அடுத்தது எல். எல் எப்படி தான் வச்சுருக்கிறாங்க. எல் இது கேபிட்டல் லெட்டரில், ஸ்மால் லெட்டரில் இப்படி இது மாதிரிலாம் போடுறாங்க. எல்லாம் இப்படி கூட போடுவாங்க. அது மாதிரி ஸ்மால் லெட்டரில் போடுவாங்க எல். இது வந்து ஒரு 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 கான்சோனன்ட் அல்லது மிட் லவுட், மிட் லவுட். இது வந்து மெய்யெழுத்து எல். அதனால் என்ன அர்த்தம், இங்கே தனியாக சொல்கிறப்ப எல்லுன்னு சொன்னாலும் ஒரு வார்த்தைகளில் வரும்போது இல்லுன்னு தான் உச்சரிக்கப்படும். இல் இல் அப்படின்னு தான் உச்சரிக்கப்படும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு உதாரணங்களை பார்ப்போம். லே பென், லே பென். லேபன்னா ஒரு லைஃப், ஒரு வாழ்க்கை, அந்த மாதிரி. லே பென், லேபன் அப்படி வரும். அப்புறம் இன்னும் வேறு ஏதாவது வரும். லா ஹென், லா ஹென். இந்த சிஹெச்லாம் சேர்ந்த அது திருப்பி சொல்கிறேன், அதெல்லாம் வந்து டிப்தாங்க, டபுள் கான்சனண்ட்டு, டபுள் வவல், அதெல்லாம் நான் திருப்பி அது வந்து வருவேன். நான் வந்து இப்போதைக்கு இந்த எள்ளுக்காக தான் நான் சொல்கிறேன். லா ஹென், லா ஹென்னா சிரிப்பு, லாஃப்டர். லா க. நான் அந்த இ கடைசியில் அந்த ஏ, அந்த ஈங்கிறது இங்கிலீஷில் வரும்போது லா கே அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த கரெக்டான உச்சரிப்பு லா க, லா க. அதனால தான் ஆங்கிற சவுண்டு வரும். ஏற்கனவே படிச்சிருப்போம். எல்லுக்காக தான் நான் இந்த உச்சரிப்பு சொல்கிறேன். அப்புறம் வந்து லாம் ப, லாம் ப, லா ப. இந்த இறுதியில் வரும்போது இது வந்து ஆங்கிற ஒரு சின்ன சவுண்ட், லாம் பே அப்படி கூட சொல்லலாம். ஆனால் ஒரு ஒரு ஒரிஜினல் அந்த அகாடமிக்கெல்லாம் நம்ம வந்து படிக்கிறதுனால லாம்ப, லாம்ப அது வந்து விளக்கு, லேம்ப்னு சொல்கிறோம்ல, அதுதான் விளக்கு, அது மாதிரி. இப்போ அடுத்தது வந்து எம். இங்கிலீஷில் சொல்லி, இங்கிலீஷ்லேயும் அப்படியே சொல்கிறோம், இங்கேயும் அப்படியே சொல்கிறோம். இப்போ இது வந்து கேபிட்டல் லெட்டர், இது வந்து ஸ்மால் லெட்டர், இப்படி இப்படி போடுறாங்க. அது மாதிரி ஸ்மால் லெட்டரு உங்களுக்கு இந்த மாதிரி போடுவாங்க. எம் இப்போ இது வந்து எம், இது வந்து ஒரு கான்சோனன்ட் அல்லது மிட் லவுட், மெய்யெழுத்து. இது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மெய்யெழுத்து அப்படிங்கிறப்ப வார்த்தைகளில் உச்சரிக்கும் போது இம்முங்கிற உச்சரிப்பு மட்டும்தான் வரும். இது தனியாக எழுத்து இந்த புக் ஸ்டாப்பை, இது பேர் புக் ஸ்டாப்பு ஒன்று. இந்த புக் ஸ்டாப்பை வந்து எடுத்துகிட்டு எழுதும் போது எம்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம இதாக சொல்லும் போது இம் அதுதான் உச்சரிக்கிறோம். சில உதாரணங்களை பார்ப்போம் நம்ம. மெஸ்ஸ, அப்புறம் இம் அதில் மெஸ்ஸ, அது மாதிரி மெஸ்ஸனாக்கோ வந்து நிறையா அர்த்தம் இருக்குது மெஸ்ஸ அப்படிங்கிறதுக்கு. இப்போ ஒரு எக்ஸிபிஷன் வைக்கிறோம், ஒரு கார் எக்ஸிபிஷன், ஒரு இங்கெல்லாம் அடிக்கடி இங்கே ஜெர்மனியில் இது மாதிரி எக்ஸிபிஷன் நிறைய நடக்கும். ஒரு எல்லாம் வச்சு அவங்க ஒரு காரோ இல்லை ஒரு பொருளோ விற்கிறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி போடுவாங்க. அது பேர் மெஸ்ஸை அப்படின்னு சொல்கிறோம். இன்னொன்று இந்த ஹைலிகன் மெஸ்ஸை, அது நான் அப்புறம் பின்னாடி சொல்கிறேன். ஹைலிகன் மெஸ்ஸை அப்படின்னாக்கா அது வந்து ஒரு திருப்பலி பூசை. இப்போ கிறிஸ்தவர்கள், கத்தோலிக்கர்கள் அவங்க வந்து ஒரு அவங்களுடைய வழிபாடை வந்து ஹைலிகன் மெஸ்ஸுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து மெஸ்ஸை இந்த உச்சரிப்புக்காக சொல்கிறேன், நான் பின்னாடி சொல்லுவோம். இப்போ வந்து அடுத்தது மாய், மாய். இங்கே பாருங்கள், இம் மாய். மாய்னா மே, மந்த் ஆஃப் மே, மே மாதத்தை சொல்கிறாங்க. மாய், மாய். மாக்டு, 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 மாக்டு அப்படின்னு சொல்கிறோம். மாக்டு அது வந்து ஒரு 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 சர்வெண்ட் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். மாக்ட். இப்போ அடுத்த எழுத்து, அடுத்த புக் ஸ்டாபு, புக் ஸ்டாபு அடுத்ததுன்னா என். இது வந்து கேபிட்டல் லெட்டர். ஸ்மால் லெட்டர் வந்து இப்படி போடுறாங்க, இப்படி ஸ்மால் லெட்ரு அந்த மாதிரி எழுதுகிறோம். இது பேர் என். இது வந்து ஒரு கான்சோனன்ட், கான்சோனான்ட் அல்லது மிட்லவுட். இது வந்து மெய்யெழுத்து. ஏற்கனவே சொன்ன மாதிரி மெய்யெழுத்து நம்ம வந்து தனியாக ஒரு எழுத்தாக சொல்லும் போது ஒரு மாதிரி சொல்கிறோம். ஒரு வார்த்தைகளில் பயன்படுத்தும் போது அது வந்து இன், அதை மட்டும் தான் நம்ம வந்து உச்சரிப்போம் உச்சரிக்கும் போது. இப்போ சில உதாரணங்களை பார்க்கும்போது தெரியும். இப்போது Nine, in nine, nine, in நைன்னா கிடையாது, நோன்னு அர்த்தம். இங்கிலீஷில் சொன்னால் நோன்னு அர்த்தம். நைன், நைன், நோன்னு அர்த்தம். இப்போ இன்னொரு உதாரணம், நாக்ட், நாக்ட், நாக்ட் இரவு. இன் அந்த உச்சரிப்புக்காக நான் சொல்கிறேன். நாக்ட் அப்படின்னா இரவு, நைட்டுன்னு சொல்கிறோம்ல, அது ஒரு சொல்கிறோம். இன்னொரு உதாரணம் பார்ப்போம். நாஹ் பார், நாஹ் பார். நார்பார்னா நெய்பர், பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் வேறு உதாரணம் சொல்கிறோம். நா ச, நாச, நாசனா மூக்கு, நோஸ், மூக்குன்னு அர்த்தம். நா ச. அடுத்த வார்த்தை ஓ. இங்கே பாருங்க, ஓ சொல்கிறோம். சில பேர் ஸ்மால் லெட்டர்னு அப்படியே எழுதுறாங்க. இது கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டர். ஓ அது குரல் நெடில், சில இடத்துல ஓ ஓ ரெண்டுமே யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஒரு ஃபோகால் அப்படின்னா ஒரு உயிரெழுத்து, செல்ப்ஸ்ட் லவுட், உயிரெழுத்து. இது பேர் உயிரெழுத்து. உயிரெழுத்து, உயிரெழுத்து. இப்போ தனியாக உச்சரிக்கும் போது அப்படி தான் வரும், சேர்ந்து வார்த்தைகளில் வரும்போதும் எழுத்து சொற்களில் வரும்போதும் அப்படி தான் வரும் உயிரெழுத்து. அதனால் ஓ. அதுக்கு சில உதாரணங்களை பார்ப்போம். பாருங்கள், ஓ ஓப்ஸ்ட், ஓப்ஸ்ட்னா பழங்கள், ஓப்ஸ்ட்னா ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, ஓப்ஸ்ட், ஓப்ஸ்ட் பழங்கள். ஓ, அதுக்காக நான் சொல்கிறேன். அப்புறம் ஓஸ்டன், ஓஸ்டன் கிழக்கு பகுதியை சொல்லும்போது ஓஸ்டன் அப்புறம் ஓஸ்ட், ஈஸ்ட், ஈஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஓஸ்டன். இன்னொன்று இதுலேயே இன்னொரு இது இருக்குது, ஓஸ்டன் ஆர் இங்கே சேர்க்கும் போது ஓஸ்டன், ஓஸ்டர், ஓஸ்டன். இந்த ஈஸ்டர் வாழ்த்துக்கள்லாம் சொல்லுவாங்க, ஃப்ரோ ஓஸ்டன். அது வந்து ஈஸ்டர் வாழ்த்துக்கள் சொல்கிறது. அது இந்த உச்சரிப்புக்காக சொல்கிறேன், நான் மீனிங் அப்புறம் பார்ப்போம். ஓஸ்டன்.
அடுத்து இன்னொரு உதாரணம், ஓடர் அல்லது ஆர்னு இங்கிலீஷில் ஆர் அப்படின்னு சொன்னோம்னா ஆர். அப்புறம் வந்து ஓடர், இது பேர் ஓடர், ஓடர் அப்படின்னா அல்லது, அதுக்காக பயன்படுத்துகிறாங்க. ஓ லீவ, ஒலிவ, ஓ லீவ, ஒலிவ. ஒலிவனா ஒலிவ மர எண்ணெய், ஒலிவன் ஆயில் ஒலிவ. ஏன்னா அந்த அதோடைய மரம் இல்லை எண்ணெய், அது மாதிரி அர்த்தம். ஒலிவு, ஒலிவு அந்த பழங்கள் எல்லாம் இங்கே அடிக்கடி இங்கே நிறைய இடத்துல விற்கும்.
ஆகவே இந்த சிறப்பு மிக்க இந்த German மொழியை நாம் ஒவ்வொரு வாரமும் இந்த யூடியூப் வழியாக நம்ம வந்து கற்றுக்குவோம். அதற்காக உங்களை அழைக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பின்னூட்டம் வழியாக இல்லை இமெயில் வழியாக நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் நாங்கள் வந்து விளக்கமாக விளக்குவோம். உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதரவுக்கும் நன்றி.